Hello friends, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா சூப்பரான ஒரு டிஷ் தான். ஸ்நாக்ஸ் ஐட்டம் தான் செய்யலான் இருக்கேன். பார்த்தீங்கன்னா புட்டு செய்யலான் இருக்கேன். புட்டு பார்த்திங்கன்னா சாதாரண புட்டு இல்லை, ராகி புட்டு தான் செய்யலான் இருக்கேன். பாதி மாவு ராகி புட்டும் பாதி வந்து உப்புமாவும் பண்ணலான் இருக்கேன். ராகி உப்புமாவும் பண்ணலான் இருக்கேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, நமக்கு, பெரியவங்களுக்கு, வயசானவங்களுக்கு யாருக்கு ஒன்றாலும் செய்யலாம். சாதாரணமாக எல்லாரும் ராகி புட்டு செய்வாங்க. நான் வந்து இப்போது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் பேச்சுலருங்களுக்கும் புதுசாக பழகிறவங்களுக்காக தான் இது மாதிரி சின்ன சின்ன வீடியோலாம் பண்ணிகிட்ருக்கேன், போட்டுட்ருக்கேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல இப்போ தான் பார்க்குறீங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு பெரிய கப்பு நிறைய ராகி மாவு சலிச்சு க்ளீனாக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நான் தேங்காய் உடைச்ச தண்ணி, தேங்காய் தண்ணிங்க அது. அந்த தண்ணியில் கொஞ்சம் சால்ட் உப்பு போட்டுக்கலாம். ஓரளவுக்கு ஒரு ஸ்பூன் நிறைய எடுத்து போட்டிருக்கேன். போட்டுட்டு அந்த தேங்காய் தண்ணியை நம்ம நல்லா கரைச்சிக்கலாம். ஏன்னா உங்களுக்கு தேங்காய் தண்ணி வந்துட்டு வேஸ்ட் பண்ண வேண்டாமேன்னு சொல்லிட்டு நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். தேங்காய் உடைச்சேன், சரிங்களா. அது இல்லாமல் என்கிட்ட அது வர தேங்காவாக இல்லாமல் போயிடுச்சு. கொஞ்சம் முக்கால்வாசி தான் பதமாக இருக்குது. அதனால் நீங்கள் நல்லா வர தேங்காவாக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி, அந்த உப்பு தண்ணியை நம்ம லைட்டாக தண்ணி தெளித்து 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 கையில் பிசையணுங்க. அதாவது கட்டி ஆகாமல் களி ஆகாமல் உதிராக கிடைக்கிற மாதிரி இருக்கணும். அதே சமயத்தில் நமக்கு பக்குவம் மாறாமல் இருக்கணும். பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து ஒரே இடத்துல தெளிக்கக்கூடாதுங்க. பார்த்திங்கன்னா கடைசியில் இந்த மாதிரி பிடிச்சா பாருங்கள், எல்லாம் உதிர் உதிராக இருக்கணும். இந்த மாதிரி இருக்கணும். அரிசி மாவாக இருந்தாலும் சரி, ராகி மாவாக இருந்தாலும் சரி, கோதுமை மாவாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி தாங்க செய்யணும். இந்த மாதிரி பிடிச்சா கொழுக்கட்டை பிடிக்கிற மாதிரி இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அடுப்பில் வடைச்சட்டி வச்சுருக்கேன். நான் வந்து துணி போட்டு ஆவி வைக்காமல் கப்பில் ஒரு 2-3 கப்பு வச்சுருக்கேங்க. அந்த கப்பில் அச்சு மாதிரி எடுக்கலான்ட்டு. ஒரே மாதிரி கப்பு என்கிட்ட 2 தான் இருக்குது. அதனால் நான் சின்ன சின்ன கப்புங்கெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு 2 ஸ்பூன் தேங்காய் போட்டுக்கலாங்க. தேங்காய் திருவல் போட்டுக்கலாம். அப்புறம் 2 கரண்டி மாவு போட்டுக்கலாம். அப்புறம் நாட்டு சர்க்கரை தாங்க எடுத்து வச்சுருக்கேன். அதை மேலே போட்டுக்கலாம். தேவையான அளவு போட்டுக்கலாம். உங்களுக்கு அதிகமான வேணும் இனிப்புன்னா நாட்டு சர்க்கரை உங்களுக்கு கம்மியாக தான் இருக்கும் டேஸ்ட்டு.
அதனால் தைரியமாக போட்டுக்கலாங்க, உடம்புக்கும் நல்லது. அதுக்கு மேலே தேங்காய் திருவல், அதுக்கு மேலே ராகி மாவு, இந்த மாதிரி எல்லாத்துக்கும் போட்டுக்கலாங்க. இது செமையாக இருக்குங்க. ஸ்நாக்ஸ் மாதிரி கூட நம்ம வச்சுக்கலாம். தெரியாமல்லாம் இருக்காது எல்லாருக்கும். இருந்தால் கூட நான் புதுசாக பழகுறவங்களுக்கு, எங்கள் பாப்பா மாதிரி பழகுறவங்களுக்கு யூஸ் ஆகும்ன்ட்டு தான் போட்டிருக்கேன். பாருங்கள், எல்லா கப்லேயும் போட்டாச்சு. இப்போ ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ராகி மாவு சீக்கிரம் வெந்துடும். பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. சூடாக இருக்குங்க, மெதுவாக பார்த்து எடுத்துக்கலாம். நல்லா அருமையாக இருக்குங்க. ஒரு கப்பு சாப்பிட்டாவே வயிறு நிறைஞ்சிரும். அதுவே போதுமானதாக ஆகிடும் டிஃபனு. நான் எல்லாத்தையும் இறக்கி வச்சுட்டேன். கொஞ்சம் சூடாகட்டும். அப்புறம் நான் உப்புமா செய்கிறதுக்கு பெரிய ஆனியன் 2 அரிஞ்சு வச்சுருக்கேன். கருவேப்பிலை, மல்லித்தழை எடுத்து வச்சுருக்கேன். வரமிளகா எடுத்து வச்சுருக்கேன். பாதி மாவு அந்த பாத்திரத்துலேயே எடுத்து வச்சுருக்கேன். அந்த வடைச்சட்டி வச்சுருக்கேன். எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் விட்டுட்டு கடுகு போட்டுக்கலாம், ஜீரகம் போட்டுக்கலாம், கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். எல்லாம் தேவையான அளவு போட்டுக்கலாங்க. நான் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நிலக்கடலை, வறுத்த நிலக்கடலை எடுத்து வச்சுருக்கேன். இப்போது வரமிளகா போட்டுக்கலாம். அப்புறம் நம்ம அரிஞ்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா மலை வெங்காயம், அதாவது பெரிய வெங்காயம், அதை போட்டுக்கலாங்க. நல்லா நீள நீளமாக நறுக்கி போட்டிங்கன்னா அது நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. உதிர் பாருங்க, அப்படியே மெல்லிஸ் மெல்லிஸாக இருக்குது. இப்போ நல்லா வெங்காயத்தை வணக்கிக்கலாம். இப்போது நான் மாவில் உப்பு போட்டிருக்கிறதால சால்ட் உப்பு இதில் லைட்டாக வெங்காயத்துக்கு மட்டும் போட்டுக்கோங்க, பார்த்து போட்டுக்கோங்க, சரிங்களா? இப்போ நல்லா வணங்கிருச்சு. இப்போது நம்ம கொஞ்சம் தேங்காய் திருவல் எடுத்து வச்சுருக்கேன் இதுக்கு போடுறதுக்காக, அதையும் போட்டுக்கலாம். அப்புறம் எடுத்து வச்ச நிலக்கடலை அதையும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாவு எடுத்து வச்சுருக்கேன் இல்லைங்களா, உதிரு உதிரா, அந்த மாவையும் போட்டுக்கலாம்.
ஏமா?
இப்போ கருவேப்பிலை, மல்லித்தழை போட்டு மாவு பார்த்திங்கன்னா பச்சை மாவுங்க. இந்த எண்ணெயிலேயே தான் நம்ம வேக வைக்கணும். வணக்கி வணக்கி கொஞ்சம் எண்ணெய் வேணால் விட்டுக்குங்க. ஏன்னா வந்து மாவு பச்சை மாவு வாசம் வரும். நம்ம அதையாவது வேக வச்சோம், இது வேக வைக்கல. அதனால் இதை வந்து அந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் நேரம் அடி பிடிக்காமல் சிம்மில் வச்சு வணக்கிட்டே இருந்தோம்னா நல்லா வெந்துருங்க. இது கலரே மாறிடும். இப்போ போட்ட மாவு பாருங்க, இன்னொரு 5 நிமிஷத்தில் பாருங்கள் எப்படி வணங்கி கலரே மாறிடும். பார்த்தீங்களா? இப்போ தான் பார்த்தோன்னே தெரியும் வெந்திருக்குன்ட்டு. செமையாக இருக்குங்க. பாருங்கள் உப்புமா எப்படி இருக்குது.
இது நீங்கள் அப்படியே கூட சாப்பிட்டுக்கலாம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சட்னி கூட அரைச்சி வச்சுக்கலாங்க. அந்த அளவுக்கு செமையாக டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்தீங்களா, ஒரு பக்கம் இனிப்பு, ஒரு பக்கம் காரம், ஒரு பக்கம் ராகி புட்டு, ஒரு பக்கம் ராகி உப்புமா. சூப்பராக செமையாக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள்.
இப்போ பார்த்துருப்பீங்க, ராகி உப்புமாவும் ராகி புட்டும் செஞ்சுருக்கேன். சீக்கிரம் செஞ்சிடலாங்க. ராகி மாவெல்லாம் வாங்கி வீட்டில் வச்சுக்கோங்க, எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். களி செய்யலாம், ராகி கூழ் செய்யலாம், ராகி புட்டு செய்யலாம், கொழுக்கட்டை செய்யலாம். நான் நிறைய ராகியில் போட்டிருக்கேன், பாருங்கள் வேணா வீடியோவை. நிறைய என்னோடய வீடியோவில் சர்ச் பண்ணிங்கன்னா எல்லாமே வரும் உங்களுக்கு. ராகி களி எல்லாம் அவ்வளோ நல்லதுங்க உடம்புக்கு, சரிங்களா? உங்களுக்கு இனிப்பு பிடிக்கலன்னா நீங்கள் வந்து காரமாக இந்த மாதிரி உப்புமா கூட தாளிச்சுக்கலாங்க. டிஃபனாக கூட செஞ்சுக்கலாம். நம்ம நைட்டுக்கு சட்னி அந்த மாதிரி கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம், சரிங்களா? அவ்வளோ நல்லா இருக்கும், சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.